Vijay வந்து பள்ளிவாசலுக்கு வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறது அப்படிங்கிறது விஜய் மாத்திரம் குடிக்கல. பொதுவாக சில இடங்கள்ல மண்டபங்களை பிடிச்சி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே என்னன்னா, தொப்பியை போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சிட்டா இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்று விடலாம், இஸ்லாமியருடைய அபிமானத்தை நாம் பெற்று விடலாம், நான் உங்கள் தாயா அப்படின்னு சொல்லிக்கலாம், நான் உங்களுக்கு மாற்றமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நோன்பு கஞ்சி குடிப்பது என்பது வழக்கம். ஆனால் திருமாவளவன் வந்து 21 வருடங்களாக நோன்பு வைத்து நோன்பு கஞ்சி குடிப்பது என்பதும், இஃப்தார் வைப்பது என்பதும், தொழுகையில் கலந்து கொள்வது என்பதும், கலிமாவை பற்றி, அதாவது கலிமா சொல்லிட்டு தான் நம்ம தொழுகணுமா அப்படின்னு சொல்லி அது போன்ற விவாதங்கள் எல்லாம் ஐயா தொல் திருமாவளவன் அவர்களோடு போகும். அப்ப அவருடைய அரசியல்வாதிகள் ரெண்டு பிரிவு இருக்குல்ல, சந்தர்ப்பவாதம் ஒன்று இருக்குது. பொதுவாகவே வந்து இஸ்லாத்திற்காக இஸ்லாமியர்களுக்காக கடைசி வரைக்கும் எதிர்ப்பாக மாறாமல் ஆதரவாகவே இருப்பது என்பது ஒரு வகை. அப்ப தொல் திருமாவளவன் அவர்களை இதிலிருந்து ஒதுக்கி.